DJ, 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 Purushottam.
தார்தன் தம்பியாகி சம்பாசூரன் தலையறுக்க வேண்டுமானால் தாயார் உச்சினி மாகாளி அம்மையை பிறவி செய்ய வேண்டும்.
வேண்டுமானால்
உச்சினி மாகாளி அம்மை வந்தில்லாமல் சம்பாசூரனை அழிக்க முடியாது.
ஆமா,
அம்மையானவள் இப்போது தெய்வ அமிர்தத்தோடு கலந்திருக்கிறாள். அமிர்தம் கடைய வேண்டும் என்று பகவான் தேவர்களை வரவழைக்கிறார்.
தேவாதி தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து திருப்பாற்கடலிலே வருகின்றார்கள்.
பார்க்கடலை தாலியாக்கினார்கள்.
மகேந்திரகிரி மலை மத்தாக பாவித்தார்கள்.
வாசுகியை கயிறாக்கினார்கள்.
அப்படி
தேவர்கள் அங்கும் எங்குமாக நின்று அமிர்தம் கடைந்தார்கள்.
கடையும் பொழுது
ஆமா,
அமிர்தம் கடையக்கூடிய நேரத்திலே ஒன்றானே அமிர்தத்திலே மூதேவி தான் பிறந்தாள்.
அப்படி ஒன்றான அமிர்தத்திலே மூதேவி தான் பிறந்தாள்.
மூதேவி தான் பிறந்தாள்.
இரண்டான அமிர்தத்திலே, இரண்டான அமிர்தத்திலே அங்கே சீதேவி தான் பிறந்தாள்.
இரண்டான அமிர்தத்திலே, இரண்டான அமிர்தத்திலே ஸ்ரீதேவி தான் பிறந்தார்.
எப்படி அங்கே மூன்றான அமிர்தத்திலே மத யானை பிறந்திடுமா?
மூன்றான அமிர்தத்திலே மத யானை பிறந்திடுமா?
மத யானை பிறந்திடுமா?
நாலான அமிர்தத்திலே, நாலான அமிர்தத்திலே அங்கே வரி புலி பிறந்திடுமா? ஐந்தான அமிர்தத்திலே ஆடரவம் பிறந்திடுமா?
ஐந்தான அமிர்தத்திலே ஆடரவம் பிறந்திடுமா?
ஆடரவம் பிறந்திடுமா?
ஆறான அமிர்தத்திலே மான்மழு பிறந்திடுமா?
ஆறான அமிர்தத்திலே மான்மழுகு
அப்படி
மான்மழு பிறந்திடுமா?
பிறந்திடுமா?
ஏழான அமிர்தத்திலே காளை வந்து பிறந்திடுமா?
ஏழான அமிர்தத்திலே காளை வந்து பிறந்திடுமா?
காளை வந்து பிறந்திடுமா?
எட்டான அமிர்தத்திலே, அங்கே எட்டான அமிர்தத்திலே அங்கே வேதாளை பிறந்திடுமா?
எட்டான அமிர்தத்திலே, எட்டான அமிர்தத்திலே அயந்தி பிறந்திடுமா?
உச்சினி மாகாளி அம்மையை பிறவி செய்ய வேண்டும் என்று தேவாதி தேவர்கள் திருப்பார் கடலிலே 9ஆம் நாள் அமிர்தம் கடைந்தார்கள்.
வேண்டுமென்று
ஆ
அப்படி ஆமா,
திருவெண்ணீர் வந்து பிறக்கிறது. பகவான் மேலெங்கும் பூசி கொண்டார்.
அப்படி
பத்தான அமிர்தத்திலே பார நஞ்சி வந்து பிறக்கிறது. நஞ்சை கண்ட ஈஸ்வரனாரோ
நஞ்சை கண்ட ஈஸ்வரனார்
ஈஸ்வரனாரோ
நாயகனாரும் உண்டாரப்போ
நாயகனாரோ
உண்டாரப்போ
கண்டிருந்த பார்வதியாலும்
இருந்த பார்வதியாள்
அவ கண்டத்தை எட்டி தான் பிடித்தாள்.
பார்வதியாளும்
கண்டத்தை எட்டி தான் பிடித்தாள்.
தானே பிடித்தாள்.
கண்டத்திலே நின்ற நஞ்சதுதான்
கண்டத்திலே நின்ற நஞ்சதுதான்
நஞ்சதுதான் வளரது பாராய்.
கருவுருவாக வளருது வாராள். ஒரு கண்ணதிலே அனலாயெறிய,
ஒரு கண்ணதிலே அனலாயரிய,
ஒரு கண்ணதிலே தீயாயெறிய
ஒரு கண்ணதிலே தீயாயரிய.
பகவானுடைய உச்சியானது வெடித்து தாயாகிய உச்சினி மாகாளி அம்மை வந்து பிறந்தாளே.
உச்சியது தான் வெடித்து தான் வெடித்து
தான் வெடித்து
உச்சினி மாகாளி தான் பிறந்தாள் தான் பிறந்தாள்
உச்சியது தான் வெடித்து தான் வெடித்து
தான் வெடித்து
உச்சினி மாகாளி தான் பிறந்தாள் தான் பிறந்தாள்.
தான் பிறந்த
அந்தரத்தில் தெய்வாரெல்லாம் அவர் குரவி பாடி நிற்க அம்மை பக்கச்சடை பவள சடை பவள சடை
பவளச்செடி
அம்மை 16 சடையிலங்க சடையிலங்க. நஞ்சை கண்ட சிவபெருமான் அண்ணாந்து வாயிலே போட
சரி, என்னாச்சுது?
அப்படி
அருகிலே இருந்த பார்வதியானவள் பகவானுடைய கழுத்தை எட்டி பிடிக்க கண்டத்திலே நின்ற நஞ்சானது கருவுருவாகவே வளர்கின்றது.
ஐயோ அடேங்கப்பா,
மேலையும் போகல கீழையும் போகல, ஒரு கண்ணிலே அனலறிய பகவானுடைய உச்சியானது வெடித்து தாயாகி உச்சினி மாகாளி அம்மை வந்து பிறக்கின்றாள்.
ஒரு கண்ணிலே தீசரியே பிடித்து
ஆனை சேனைகள் தேர்ப்பதினாயிரம்
அப்படி
சரி,
அணி அணியாக வகுந்து நிற்கிறது. ஏழு கடலுக்கப்பால் வந்து அதாவது தார்தன் தம்பியாகிய சம்பாசுரன் கோட்டை பக்கத்திலே வந்து உச்சினி மாகாளி அம்மையானவள் அப்படியே வீர குரவை முழக்கி நிற்கின்றாள்.
வந்து
வீர குரவையாலே அந்த சம்பாசுரன் கோட்டையே அப்படி அதிர்ந்து நிற்கிறது.
சரி,
அழிந்து போவது அறியாத சம்பாசுரன் அவனும் நால்வகை படைகளோடு வருகின்றான்.
ஆமா, வந்து
இரண்டு பேர்கள் படையும் நெருங்கியது. அவன் படையும் இவன் படையும்
அவனோட படையோ இவனோட படையோ
இவனோட படையும்
என அணி அணியாக போறது பொருந்த
அணி அணியாகவே போறது புரிந்து
போறது பொருத்த
வாடா வாடா சம்பாசூரா போட் போட் என வலசாரி இட சாரிகள் வீச
வாட வாட சம்பாசூரா பலசாரி சிடசாரிகள் வீசே
சாரிகள் வீச
மாண்டு போவதை அறியாத சூரன்
மாண்டு போவதை அறியாத சூரன்
அறியாத சூரன்
எங்கள் மாகாளியோடு வந்தோமே எதிர்த்தான். கோழி போறது பொருந்தார் போலே
கோழி போனது பொருந்தார் போலே
புரிந்தார் போலே
கொக்கரித்து பொருந்திடுவாரா.
கொக்கரித்து பொருந்திடுவாரா.
அங்கே குத்துகள் படவே குடல் அது சரிய இனி கூறாயிரத்தம் மாறாய் ஓட
ஆராய்
100,000 ஆறாய் ஓட
வெட்டுகள் படவே சட்டைகள் அறவே
வெட்டிகள் படவே சட்டைகள் அறவே
அங்கே வீராயிரத்தம் மாறாய் ஓட
2000 ஆறாய் ஓட
அந்த வேதாளி பூதம் ரத்தத்தை உண்டு போட் போட் அங்கே வீரட்டு விழிகள் எரியுதுவாராள்.
வேதாளை போரத்தை உண்டே
சக்கராயுதத்தை மாகாளி விடவே
சக்கராயுதத்தை மாகாளி விடவே
மாகாளி விடவே
அந்த சம்பாசூரன் தலையை அறுத்திடுமாமே. சம்பாசூரனை வதம் செய்துவிட்டு
அப்படி
ஆமா
என் தாயாகி உச்சினி மாகாளி அம்மையானவள் கைலாசம் வருகின்றாள்.
அம்மையானவள் அப்படி
பகவானே, நீங்கள் சொன்னது போல் அசுரன் தலையை அறுத்து வந்திருக்கிறேன், எனக்கு வரம் தாருங்கள். உச்சினிமா பர்வதத்திலே யோகவன காட்டுக்குள்ளே கரிசிமுனி வடிவத்திலே நீ அங்கே அமர்ந்திரு.
சரி சரி
அதாவது உனக்கென்று விக்ரமாதித்த ராஜன் வருவான், அவன் கையாலே நீ பூஜை வாங்குவாயாக என்று பகவான் சொன்ன வார்த்தை கேட்டு என் தாயாகி உச்சினி மாகாளி அம்மையானவள்
சரி, அப்படி ஆகட்டும் சுவாமி.
ஆனவள்
அதாவது ஏற்ற படைகளை கூட்டிக் கொண்டு
சரி
கூட்டிக் கொண்டு
அம்மையானவள் அங்கே உச்சினிமா பர்வதத்திலே வருகிறாள்.
அப்படி
யோகவன காட்டுக்குள்ளே கரிசிமுனை வடிவத்திலே உச்சினி மாகாளி அம்மையானவள் அரசிருக்கிறாள். மன்னனானவன் நித்திரைகள் செய்யும் போது மாகாளி அம்மையானவள் மன்னனுடைய கனவிலே தோன்றி சொல்லுகின்றாள், மகனே விக்ரமாதித்த ராஜா, நான் சொன்னது போல் இந்த உரியை வெட்டி வந்திருக்கிறாய்.
அப்படி தாயே,
உனக்கு நான் வரம் தர வேண்டுமானால் உச்சினிமா பர்வதத்திலே உச்சினி மாகாளி எனக்கென்று சொல்லி ஒரு கல்லால் ஒன்று கோவில் ஒன்று கட்டி வந்தால் உனக்கு நான் 1000 வருடம் ஏறின சிங்காசனம் இறங்காத அளவிற்கு உனக்கு நான் வரம் தருவேன்.
ஆனால் சரி வந்தால்
உடனே கனவு கண்டு விழித்தெழுந்து மந்திரியை பார்த்து சொல்கிறார். மந்திரி, கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கனவு கண்டேன் மந்திரி.
கனவு கண்டீங்களா?
ஆமா, உச்சினி மாகாளி ஆனவள் என்னுடைய கனவில் தோன்றி யோகவனம் ஆனதிலே உச்சினிமா மலையிலே உயர்ந்த மலை ஆனதிலே அழகாக ஒரு கோவில் கட்டி
என்ன கனவு மன்னவா?
சரி,
அம்பாளுக்கு பூஜை செய்தால் எனக்கு ஏற்ற வரம் தருவாள் என்று கூறியிருக்கிறார்.
உச்சினிமா பர்வதத்திலே வந்தார்கள்.
வந்து
மாகாளி அம்மைக்கு கல்லால் மணிமண்டபம் கட்டுவதற்காக அங்கு மேல் மலையிலே வந்தார்கள்.
அப்படி
கொண்டு வந்த திருநீல கல்லைதான், திருநீல கல்லைதான்
திருநீல
கலைதான்
குணமதாக மாந்தையர் கூடியே, அந்த குணமதாக மாந்தையர் கூடியே
அப்படி கொண்டு வந்த திருநீலி கல்லைதான், திருநீலி கல்லைதான் குணமாக மாந்தையர் கூடியே,
திருநீல கல்லைதான் கல்லைதான் மாந்தையர் கூடியே
போட் போட்.
குணமாக மாந்தையர் கூடியே.
கூடியே
அந்த நாளான நாளையில் மாந்தையர், நாளான மாந்தையர் நல்ல வெள்ளி வீடுகின்ற நேரத்தில், அந்த
மாந்தையர்
அப்படி
நல்ல வெள்ளி வீடுகின்ற நேரத்தில் மேலான உத்தீரம் நாளிலே, உத்தீரம் நாளிலே மீனக்கூறு பஞ்சமே,
ஆனதில்
மீனக்கூறு பஞ்சமே
ஆனதில்
வெள்ள உச்சியினி மாகாளி பள்ளி கொள்ள
பள்ளி கொள்ள
உச்சினி மகாளி வள்ளி
மாகாளி பள்ளி கொள்ள
தேசம் வரலாறு சொல்ல கேணோ, தேசம் வரலாறு சொல்ல
தேசம் வரலாறு சொல்ல கேளும், தேசம் வரலாறு சொல்ல கேளும்.
தங்க சிலையில் தலையை வைத்து வெள்ளி சிலையில் காலை நீட்டி
வெள்ளி சிலையில் கால் நீட்டி
தாயார் எங்கள் உச்சினி மாகாளி தாயார் எங்கள் உச்சினி மாகாளி. செண்பவள உச்சினி மாகாளி அம்மையானவள் பள்ளி கொள்ள வேண்டும் என்று தங்க சிலையிலே தலையை வைப்பது போலவும்
அப்படி வெள்ளிச்சிலையில் கால் நீட்டியது போலும்
பாவினையாகவே அப்படியே வைக்கின்றார்கள் சிலை அமைப்பு. கல்லு கோட்டைக்கு வெங்கலத்தால் கதவு மாட்டினார்கள்.
அப்படி
அந்த கதவு, அதாவது அந்த கதவினுடைய தன்மை இருக்கிறது பாருங்கள்.
ஆமா,
தான் திறக்கும் தானே அடைக்கும் தையல் நல்லாள் கோவில் அது.
அப்படி
வேதாளை பூதத்துக்கென்று சொல்லி வெளியிலே ஒரு பீடம் வைத்தார்கள். மாகாளி அம்மையானவள் விக்ரமாதித்த ராஜனுக்கு கொடுப்பேன் என்ற வரத்தையும் கொடுத்தாள்.
சரி,
வரத்தை வாங்கின அரச மன்னன் அம்பாளை போற்றினான்.
என்னம்மா செய்கின்றார்? அப்படி
போற்றி அரியாசனத்திலே சீரும் சிறப்புமாக அரசாட்சி செய்து வரக்கூடிய நாளையில் நாட்கள் சில கழிகிறது, வருடங்கள் சில உருண்டோடியது.
அப்படி ஆமா,
ஒரு நாள் மன்னா, அதனால் எதற்காக வந்திருக்கிறேன் தெரியுமா?
என்ன எதற்காக?
நீங்கள் மாகாளி இடத்திலே 1000 வருடம் அழியாத மரம் வாங்கினீங்கல்ல, உங்களோடு நானே இருக்கின்றேன்.
ஆமா,
நீங்கள் உயிர் வாழும் மட்டும் நானும் வாழ வேண்டும் என்ற ஆசையாலே மாகாளி இடத்திலே சென்றேன், வரத்தை கேட்டேன்.
ஓஹோ,
உடனே மாகாளி ஒரு மன்னனுடைய தலையை கேட்டாள். உங்கள் தலையை அறுத்தேன், மாகாளி காலடியிலே வைத்தேன்.
ஐயோ,
நானும் 2000 வருடம் நாடாள்வதற்கு வரம் வாங்கி வந்திருக்கிறேன் மன்னா.
ஏன்?
மாகாளி அம்மையுடைய அருளாலே அறுத்த தலை பொருந்தி நீங்கள் அழகோடு இருக்கின்றீர்கள். எல்லாம் உச்சினி மாகாளி அம்மையுடைய அருள்தான். இப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே வருடங்கள் சில கழிகிறது.
அப்படி ஆமா,
அம்மை கொடுத்த வரத்தின் பிரகாரம் மன்னனும் மந்திரியும் அரசு புரிந்து வந்தான்.
சரி,
அப்படி அப்படி
மன்னர் ஆட்சி முடிகிறது, வெள்ளையர்கள் ஆட்சி தொடங்கியது.
அடேங்கப்பா,
அந்த சமயத்திலே வெள்ளையர்கள் ஆட்சி தொடங்கக்கூடிய காலகட்டத்தில்
சரி,
காலகட்டத்தில்
உச்சினி மாகாளி அம்மையுடைய கோவிலானது அடைபடுகிறது. இப்படி இங்கிருக்க இந்த வடநாடு தேசம் அயோத்தியாபுரி பட்டணம்.
அப்படி அப்படி
சரி,
அயோத்தியாபுரி பட்டணத்தில் அதாவது 12 வருட காலம் மாறி மழை என்பதே கிடையாது.
அப்படி மிகவும் பெரிய பஞ்சங்கள் எல்லாம் வந்து ஏற்படுகிறது.
அதிலே ஒரு குடும்பம் மிகவும் கஷ்டத்திலே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆமா, ஏழ்மையான குடும்பம்.
பிராமண குலம், அவருடைய பெயரோ சந்தன நம்பி, அவருடைய மனைவி அதாவது சோமாண்டி ஆட்சி.
சரி, ஆஹா,
இவர்களுக்கு 7 பெண் குழந்தைகள். சந்தன நம்பியானவன் தன் மனைவியோடு 7 நல்ல பெண் மக்களோடு இரவோடு இரவாக வீட்டிலே விளக்கேற்றி வைத்து
அப்படி
சரி,
பூஜைக்கு ஏந்திய பொருளெல்லாம் எடுத்துக்கொண்டு வழிநடந்து வருகின்றார்கள்.
ஆமா,
அப்படி
வழிநடந்து வழிநடந்து வரக்கூடிய நேரத்திலே ஒரு வாடாத மாஞ்சோலையை பார்த்தார்கள்.
முனி
அந்த சமயத்திலே வாடாத மாஞ்சோலையிலே வந்து
சரி,
வந்து
சற்று தகையாறி போகலாம் என்று இருந்தார்கள்.
அப்படி
இருந்தவர்களுக்கு அப்படியே மெய்மறந்து தூங்கினார்கள். அந்த சமயத்திலே உச்சினி மாகாளி அம்மையானவள் நம்பியானுடைய கனவிலே சொல்லுகின்றாள், அம்மா
அப்படி மகனை நம்பியானே, கவலை கொள்ளாதே. உச்சிமா மலையிலே உயர்ந்த மலை யானதிலே எனக்கு ஒரு கோவில் இருக்கிறது.
சரி,
அந்த கோவிலிலே வந்து நீ எல்லா குரு பூஜைகளும் செய்தால் உனக்கு சகல நன்மையும் உண்டாகும், உன்னுடைய குடும்ப விருத்தியாகும், உன்னுடைய குழந்தைகள் எல்லாம் நலமுடன் வாழ்வாயாக
என்று மாகாளி சொல்லிவிட்டு மறைய கனவு கண்டு முழித்திழகி அந்த மனைவிக்கு கனவு எல்லாம் எடுத்து சொல்லுகின்றான்.
ஏண்டி?
என்னங்க, அப்படியானால் இனி நமக்கு கவலையே இல்லை. மாகாளி அம்மை கண்ணை திறந்து விட்டாள்.
ஆமா,
வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்றைக்குதானே மாகாளிக்கு கோவிலிலே பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாண்டி,
எனக்கு இப்பதான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க.
இது பாரு
குடிப்போன அகரத்திலே வந்து அமர்ந்தார்கள்.
ஆமா,
மாகாளி சொன்ன வெள்ளிக்கிழமை வருகிறது.
வருகிறது. அப்படி வரக்கூடிய நேரத்தில் ஐயோ
நினைக்கிறான், எந்த பாதையாக நாமல் போகிறது என்று பார்க்கக்கூடிய நேரத்திலே சிற்றரம்பு பாதை வழி, பாதை வழி,
அதானே
பாதை வழி
பாதை வழி,
பாதை வழி
அந்த தேன்மொழியால் கோவில் கண்டான், கோவில் கண்டான்,
கோவில் கண்டான்,
அந்த சித்திரம்பி பாதை வழி பாதை வழி பாதை வழி
பாதை வழி
பாதை வழி
மாகாளி கோவில் கண்டான், கோவில் கண்டான், கோவில் கண்டான்.
கோவில் கண்டான்.
சீமா பர்வதத்திலே வருகிறான்.
அந்த அம்பாளுடைய கோவில் கோபுரத்தை கண்டான். ஆகா, அதோ தெரிகிறது அம்பாளுடைய கோயில்.
ஆமா,
ஆகா, கோபுரமே இவ்வளவு அழகாக இருந்தால் கோவில் எவ்வளவு அழகாக இருக்கும் என்று ஓடோடி வருகின்றான்.
ஆலயத்திலே வந்தான், தெப்பக்குளத்தை கண்டான், இறங்கி நீராடினான், செப்ப குடத்திலே தண்ணீரை கோரினான்.
அப்படி
மாகாளி அம்மையுடைய கோவில் முன்பிலே வந்தான்.
அப்படி
அதன் பிறகுதான் இவன் யோசிக்கிறான், கதவை திறந்தால் தானே உள்ளே பூஜை செய்ய முடியும், தாக்கோல் போடக்கூடிய துவாரமும் இல்லையே, சாவிக்கு என்ன செய்வோம்
என்ன? ஆமா, எந்த பக்கம் கதவு இருக்குன்னு கூட தெரியலையே சரியா.
என்று இந்த நம்பியான் இந்த மாகாளியை எப்படி போற்றுகிறான்.
அப்படி
சொல்லக்கூடிய நேரத்திலே, மகனே நீ கவலைப்படாதே, அதோ வேதாளை பீடத்திலே அதாவது காணிக்கைக்கு வேண்டிய பொருள் இருக்கிறது,
சரி,
இருக்கிறது.
வைத்த அடிதொழு உடனே கதவை திறக்கும் என்று சொல்ல அந்த காணிக்கை பொருளை கண்டான்.
அப்படி
ஆமா,
அம்பாள் கோவில் வாசலிலே வைத்தான்.
அப்படி
உச்சினி மாகாளி அம்மையுடைய அருளாலே கதவு ஏழும் அப்படியே திறந்தது.
சரி,
கதவு ஏழும் திறந்த போது கண்டானே சிலையழகை, தங்க சிலையில் தலையை வைத்து தலையை வைத்து வெள்ளி சிலையில் காலை நீட்டி நீட்டி, வலது கையில் திரிசூலம், இடது கையில் திருப்பேரம்போ.
காலை நீட்டி
16 சடையிலங்க சடையிலங்க தேவி எங்கள் மகாளி.
சடையிலங்க வாராளே.
ஐயே கண்டதில்லை.
அம்மையானவள் தங்க சிலையிலே தலையை வைத்து வெள்ளி சிலையிலே காலை நீட்டி
சரி,
அப்படி
ஒரு கையிலே திரிசூலம், ஒரு கையிலே திருப்பிரம்பு, அப்படியே 16 சடை இலங்க அம்மையானவள் அப்படியே காட்சி கொடுக்கின்றாள்.
இன்னொரு கையிலே மான்மழுவு. அப்படி
சிலை அழகை கண்ட நம்பியான் ஆனவன் அப்படி மெய் மறந்தான், மனம் மகிழ்ந்தான் நம்பியானவன்.
அப்படி
ஆமா,
அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டும் என்று தாயாருட தேகமாதில் தண்ணீர் காப்பு சாற்றுவானாம்.
என்று
தண்ணீர் காப்பு சாற்றின போது எண்ணெய் காப்பு சாற்றுவானாம். எண்ணெய் காப்பு முடிந்த போது எண்ணெய் காப்பு முடிந்த போது மஞ்சளை காப்பு சாற்றுவானா.
என்னை காப்பு முடிந்த போது, என்னை காப்பு முடிந்த போது சந்தன காப்பு சாற்றுவான்.
ஆமையா மஞ்சனை காப்பு முடிந்த போது சந்தன காப்பு சாற்றுவானா.
ஆஹா, அப்படி
சிங்கன் மாலையிலே விரித்தான், வெற்றிலை பாக்கு வைக்கின்றான்.
அப்படி ஆஹா,
அதன் பிறகு அதாவது கன்னி கமுகு பாக்கு வைத்தான்.
சரி.
அடேங்கப்பா, முக்கனிகளை எல்லாம் கொண்டு வந்து அப்படி படைக்கின்றான்.
அது மட்டுமா செய்கிறான்?
ஆமா.
அது மட்டுமல்ல, வெண்பொங்கல் பொங்கி அம்பாளுக்கு கொண்டு வந்து அப்படியே அபிஷேகமாக வைக்கின்றான்.
வேறு
ஆமா, புஷ்ப மலர் போட்டு அம்பாளுக்கு 1000 கண் விளக்கேற்றி அழகு தீபதூபம் காண்பித்தான்.
அப்படி அடேங்கப்பா,
அம்பாளுக்கு பூஜையை முடித்தான். வெளியிலே இருக்கிறதே வேதாளை, வேதாளைக்கென்று சொல்லி அழகாகவே பூஜை வைக்கின்றான்.
ஆ
அப்படி அடேங்கப்பா.
பூஜையெல்லாம் முடித்தாகவே அடைக்கிறது. அதாவது மாகாளிக்கு பூஜை செய்து வரக்கூடிய நேரத்திலே அம்பாள் இந்த நம்பியானுக்கு அதாவது பொற்காசுகள் கொடுத்து வருகிறாள்.
ஏனென்று சொன்னால்
அப்படி இருக்கக்கூடிய சமயத்திலே வருடங்கள் சில கழிகிறது.
அப்படி
ஆமா.
7 பெண் மக்களும் வளர்ந்து கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய பக்குவத்திலே இருக்கின்றார்கள்.
சரி,
கல்யாணம் செய்து கொடுக்க வேண்டும், ஆனால் கையிலே பணம் வேண்டும், பொன்பொருள் வேண்டுமே.
ஆமா,
அதாவது கையில எந்த ஒரு காசும் இல்லை, பொன்பணங்கள் இல்லை. அதனால நான் இன்றைக்கு சொல்றேன் கேளுங்க.
சொல்லுமா.
மாகாளி இடத்திலே சென்று பிள்ளைகளை திருமணம் முடித்து கொடுப்பதற்கு நீங்கள் பொன்பணம் வாங்கி வர வேண்டும். உடனே இந்த நம்பியானவன் ஓடோடி வருகிறான். சிற்றரும்பு பாதை வழியாக வந்தான்.
அப்படி வந்து
தேன்மொழியால் கோவிலிலே வந்து மாகாளி அம்மையிடத்திலே போற்றி நிற்கிறான்.
அப்படி
அம்மா தாயே, ஏழு நல்ல குமரி இருக்கு உச்சினி மாகாளி,
அம்மா என்னோட தங்காய் வேப்பிலை காரி
வடபத்தீரகாளி, குமரளிக்கு முதல் தருவாய் உச்சினி மாகாளி.
ஏழு நல்ல குமரருக்கு உச்சி நீ மாகாளி,
உஜ்ஜினி மாகாளி
எனக்கு குமரளிக்க முதல் தருவாய் உச்சி நீ மாகாளி.
5 2 குமரிருக்கு உச்சினி மாகாளி,
வேப்பிலை காரி
எங்கள் வடக்கு வாசல் செல்வி,
திருசூலிகாரி.
குமரளிக்கு முதல் தருவாய் உச்சினி மாகாளி. உன்னை நம்பி வந்திருக்கிறேன் தாயே, நீ மனம் இரக்கம் கொண்டு பொன்மணங்கள் எனக்கு கொடு அம்மா என்று கேட்டான்.
உடனே மாகாளியானவள் சொல்லுகின்றார், மகனே நம்பியானே, உனக்கு நான் குமரளிப்பதற்கு முதல் தந்தால் என்னுடைய கோட்டையெல்லாம் இடிந்து சுக்குநூறாகி விடுமப்பா.
அம்மா தாயே உச்சினி மாகாளி அம்மா, நீ எனக்கு பொன்பணம் தராவிட்டால் என்னுடைய 7 பெண் மக்களை உன்னுடைய வடக்கு கோட்டை வாசலிலே வெளிகள் செய்வேன், இது நிச்சயம்
நம்பியானே, நாளை தினத்திலே பொழுது விடிந்த உடனே எனக்கு எல்லா பூஜைகள் எல்லாம் செய்து முடித்துவிட்டு வேதாளை பீடத்திலே சென்று பார், உனக்கு வேண்டிய பொருள் அங்கே இருக்கும்.
என்று மாகாளி சொல்லி மறைய அதிகாலை பொழுது விடிந்தது. அம்பாளுக்கு கோவில் பூஜையெல்லாம் முடிக்கிறான்.
அப்படி
முடித்து வெளியிலே வந்து வேதாளை பீடத்தை பார்க்கிறான். 1008 மாத்துக்கு அதிகமாத்து தங்கப்பாலத்தை கண்ணிலே கண்டான். சந்தன நம்பியானவன் தங்கப்பாலத்தை எடுத்துக்கொண்டு மதுரை தெரு வீதிக்கே வருகின்றான். அப்படி அந்த தெரு தெருவாக வந்து அப்படி விலை பேசி நிற்கிறான்.
அப்படி
நிற்கக்கூடிய நேரத்திலே இந்த சத்தமானது யார் காதிலே கேட்கிறது பாருங்க.
யாருடைய காதலை கேட்கிறது?
அங்கே நிற்கக்கூடிய சிப்பாய்மார்கள் காதிலே கேட்டது. வருத்தம் என்று வெள்ளைக்காரன் மாதுகாரனோடு சொல்ல,
வந்த வெள்ளைக்காரன் வாது சொல்ல
வந்தான் ஒரு காட்டுப்பாதை சிப்பா, வந்தான் ஒரு காட்டுப்பாதை
வருத்து வந்த வெள்ளைக்காரன் வாதுக்காரனோடு சொல்ல வந்தான் ஒரு கட்டுப்பாதை சிப்பா, வந்தான் ஒரு கட்டுப்பாதை சிப்பா.
பாதுகாரனோடு சொல்ல என கருத்துடனே எங்கள் துறை கச்சேரி சமுத்திரத்தில் கட்டி உன்னை கொண்டு வர சொன்னார்.
திரிசமுத்திரத்தில்
அடித்த அடி பொறுக்காமல் அழுது கொண்டு நம்பியானோ என ஆயிலை உச்சினி மாகாளிக்கு அபயம், என ஆயிலை உச்சினி மாகாளிக்கு அபயம் அபயம் என்று நம்பியானும் தானளவே.
அழுது கொண்டு நம்பியான் ஏ அபயம் அபயம் என்று நம்பியானும் தான் அழுது.
அறியாமல் வந்தேன் அம்மா தாயே, அறியாமல் வந்தேன் அம்மா. எங்கேயடா களவு செய்தாய் இந்த நல்ல தங்கப்பாலம் என்று ஓங்கி அடிக்கிறாய்.
ஐயா, நான் களவு செய்த முதலும் இல்லை, கண்ணமிட்ட முதலும் இல்லை. காளியானவள் மனமுகந்து கொடுத்த பொருள் ஐயா. நான் களவு செய்ய முதலும் இல்லை, கண்ணமிட்ட முதலும் இல்லை, புதையல் எடுக்கவில்லை, பெருவழியை பறிக்கவில்லை ஐயா.
என்னடா புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? அம்பாள் தந்தாள் அம்பாள் தந்தாள் என்று சொல்லுகிறையே, எங்கேடா இருக்கிறது எந்த இளையா கோவிலது?
உண்மையைத்தான் சொல்கிறேன். இளைய கோவிலது
எனக்கறிய சொல்லும் என்று அடித்தார், எனக்கறிய சொல்லும் என்று
எனக்கரிய சொல்லும் என்று அடித்தார், எனக்கரிய சொல்லும் என்று அடித்தார்.
அந்த உசினி மாமலைதனிலே உசந்த மாலை காவுக்குள்ளே உத்தமியா கோவிலது உண்டு, அந்த உத்தமியா கோவிலது.
இந்த மலை காவுக்குள்ளே
சிப்பாய்மார்களே, உடனே அந்த அம்மாளுடைய கோவில் பார்க்க வேண்டும் என்று சொல்லி இந்த சிப்பாய்மார்கள் எல்லோரும்
சரி,
என்ன செய்கின்றார்கள்?
வாய்த்தப்படை போவதற்கு வண்டி தடம் வெட்டினார்கள்.
அப்படி வண்டியிலே பீரங்கி வாய்த்த வெள்ளைக்காரர்களும் சம்புத்துறை
வண்டியிலே பீரங்கி வாய்த்தபடி காரர்களும் சம்புத்துறை பாளையங்கு
சம்புத்துறை பாளையத்தை
பாளையத்தை தடதடன வழுகுதல் நம்பியான வழிகாட்ட நடக்குதல்லோ பாளையங்கள்
தடதடன வருகுதல்லோ நம்பியான வழிகாட்ட அந்த நடக்குதல்லோ பாளையங்கு மாண்டு போவதை அறியாமல் மதி கெட்ட சம்புத்துறை, அதாவது சிற்றரும்பு பாதை வழியாக உச்சினிமா பர்வதத்திலே வந்தார்கள்.
அறியாமல்
உடனே கோட்டை இடிங்கடா அப்படி என்று சொல்லி கொண்டு வாடா மதகரியை, கோட்டை தன்னை இடியும் என்றார்.
அப்படி கொண்டு வாட்ட மதகரி கோட்டையதை இடிப்பதற்கு
இரும்பு உலக்கை கையில் எடுத்து இடியுமடா கோட்டை என்றார்.
கையில் எடுத்து இரும்புலக்கை கையில் எடுத்து
கையில் எடுத்து
இடியும் அடா கோட்டை தன்னை
வேதாளை பூதமது வெளியறிந்து சாடுதல்லோ வடக்கு கோட்டை வாசலிலே அந்த வைத்தானே பீரங்கியை ஆடுதில்லை அசையுதில்லை ஆடுதில்லை அசையுதில்லை எங்கள் அம்மாளோட கோவில் அது.
ஏதாளை புதமதி வெளியேறி சாடுதல்லோ கோட்டை வாசலிலே வைத்தாரை பீரங்கியை ஆடுதில்லை அசைதில்லை, ஆடுதில்லை அசையுதில்லை, அம்மாளுடைய கோவில் அது.
ஆறு கோட்டை வாசலிலும் பீரங்கியை கொண்டு வைத்தார்கள்.
அப்படி.
எள்ளளவு கூட அசையவில்லை. பார்த்தாள் உச்சினி மாகாளி. அதிலே நிற்கின்றானே சம்புத்துரை. அந்த சம்புத்துரை மேலே எல்லாம் அம்மை சன்னதம் கொண்டு ஆடுவாளா, ஆடுவாளா பாடுவாளா, ஆடுவாளா பாடுவாளா, அகிலாண்ட நாயகியா.
சம்புத்துரை மேலே கொண்டே ஆடுவாள்,